கிருஷ்ணகிரி மண்டல பொறுப்பாளராக இருந்த அருமை தம்பி கரு பிரபாகரன் அவர்களுடைய ஒருங்கிணைப்பில் மகளிர் பாசறையைச் சேர்ந்த மேரி செல்வராணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற வேட்பாளர் அதுபோன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற வேட்பாளர் நிரந்திரி அதுபோன்று தேர்தல் பணிக்குழு தலைவர் மற்றும் சுற்றுச்சூழல் பாசறையினுடைய ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் இள ஐயப்பன் மாநில தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ஸ்ரீநாத் பெருமாள் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஈழ மேற்கு மாவட்ட செயலாளர் ராஜசேகரன் மாவட்ட தலைவர் நடுவன் மாவட்டம் திருமூர்த்தி நடுவன் மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளர் அருமை தம்பி இர்பான் கிழக்கு மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளர் அருமைத்தம்பி வெங்கடேசன் ஒருங்கிணைந்த மாவட்ட தொழிற்சங்க தலைவர் சாந்தகுமார் ஒருங்கிணைந்த மாவட்ட தொழிற்சங்க துறை தலைவர் கலைமணி பர்கூர் தொகுதி செயலாளர் அப்துல் ரகுமான் தொகுதி செயலாளர் வேப்பனப்பள்ளி சிவசுந்தரம் பர்கூர் தொகுதி பொறுப்பாளர்கள் ராஜா மரியா பெனிஷ் சுந்தரராஜன் மற்றும் நடுவண் மாவட்ட பொருளாளர் குமார் கையூட்டு பாசறை செயலாளர் கணேஷ் ஊத்தங்கரை தொகுதி தலைவர் திரு ஆனந்த் மற்றும் ஒருங்கிணைந்த மாவட்ட மாணவர் பாசறை செயலாளர் தம்பி கண்ணன் கிருஷ்ணகிரி தொகுதி தலைவர் திரு ராஜேஷ் கண்ணன் பர்கூர் ஒன்றிய செயலாளர் ரஞ்சித் ஒன்றிய செயலாளர் காவேரிப்பட்டினம் செல்வராஜ் மற்றும் கிழக்கு மாவட்ட மாணவர் பாசறை செயலாளர் ஷேக் பிலால் மற்றும் நகர செயலாளர் ஓத்தங்கரை மகா கிருஷ்ணன் மாத்தூர் ஒன்றிய இளைஞர் பாசறை செயலாளர் சிவபெருமாள் மாணவர் பாசறை செயலாளர் பர்கூர் தொகுதி கிரேன்குமார் இளைஞர் பாசறை செயலாளர் ஓத்தங்கரை மணிகண்டன் பர்கூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராஜதுரை மாவட்ட வழக்கறிஞர் பாசறை சந்தோஷ் அது அமரேசன் ஒன்றிய செயலாளர் காவேரிப்பட்டினம் சந்தோஷ் கிழக்கு ஒன்றிய செயலாளர் காவேரிப்பட்டினம் ஜலபதி இளைஞர் பாசறை செயலாளர் பர்கூர் தொகுதி ராஜவேல் செய்தி தொடர்பாளர் தலி சட்டமன்ற தொகுதி விக்னேஷ் வேப்பனப்பள்ளி தொகுதி தலைவர் சேகர் வடக்கு ஒன்றிய செயலாளர் காவேரிப்பட்டினம் ரமேஷ் தொகுதி துணைத் தலைவர் வேப்பனப்பள்ளி பாபு சூலகிரி ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணன் பர்கூர் தொகுதி மகளிர் பாசறை செயலாளர் ஓவியா மகளிர் பாசறை கலா ஐயப்பன் இளைஞர் பாசறை சேர்ந்த தம்பிகள் சின்னசாமி சுகவனம் ஆறுமுகம் சதீஷ் முனிராஜ் மற்றும் விக்னேஸ்வரி மற்றும் பர்கூர் வடக்கு ஒன்றிய பொறுப்பாளர்கள் ரஞ்சித் ஒன்றிய தலைவர் பாஸ்கர் லிங்கமூர்த்தி ஜோசப் ஜான்சன் பிரதீப் சகாயராஜ் குமார் ரெனால்ட் சங்கீத் சக்திவேல் சதீஷ் மற்றும் பர்கூர் கிரேன் மனோஜ் தமிழ் வெங்கட் டேனிஷ்குமார் ஷேக் பிலால் உள்ளிட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட இந்த ஒருங்கிணைந்த மாவட்டத்தினுடைய முக்கிய நிர்வாகிகள் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து இன்று முதல் நாம் தமிழ் கட்சியிலிருந்து விலகி முன்னாள் இந்நாள் பொறுப்பாளர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தங்களை இணைத்துக் கொள்கிறார்கள் அவர்கள் அனைவரையும் தமிழக வாழ்வுரிமை கட்சி அன்புகாரம் நீட்டி அரவணைத்து கட்சியில் இணைத்துக் கொள்வதில் கட்சி பெருமை அடைகிறது மேலும் திருப்பத்தூர் வேலூர் மாவட்டம் மாவட்ட வேலூர் மாவட்டத்தில் திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் தேவேந்திரன் முன்னாள் ராணுவ வீரர் அவர்களுடைய தலைமையில் தெற்கு மாவட்ட பொருளாளர் திரு கோபி மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளர் வைரமுத்து வீரத்தமிழர் முன்னணி மாவட்ட செயலாளர் முருகேஷ் வீரத்தமிழர் முன்னணி மாவட்ட துறை செயலாளர் வீரமணி முன்னாள் தொகுதி தலைவர் கரிகாலன் வினோத் மாவட்ட செயலாளர் தொழிலாளர் நடப்பாசரை வெங்கடேசன் தெற்கு தொகுதி முருகானந்தம் தலைவர் நடுவண் தொகுதி பொறுப்பாளர் சங்கர் கணேஷ் நடுவன் தொகுதி துணை செயலாளர் ஹரிகிருஷ்ணன் நடுவன் தொகுதி இணை செயலாளர் ஈஸ்வரன் தெற்கு நகரத் தலைவர் ஸ்ரீராம் தெற்கு நகர துணைத் தலைவர் தௌபிக் நடுவன் தொகுதி தலைவர் முனிகண்ணு வடக்கு நகர துணைத் தலைவர் ரகுபதி மேற்கு நகர தலைவர் சுதர்சனன் மற்றும் நாற்றமல்லி வடக்கு ஒன்றிய செயலாளர் கோவிந்தராஜ் நாற்றமொழி நடுவன் ஒன்றிய செயலாளர் சந்திரசேகர் பொருளாளர் வேலு மற்றும் ஊராட்சி பொறுப்பாளர் அஸ்கர் மற்றும் ஜோஷ்வா சஞ்சய் உள்ளிட்ட பார்த்திபன் சிவக்குமார் சுதாகர் பிரபு பூவிதன் திருவேங்கடம் சரவணன் மணிகண்டன் ராகுல் தனலட்சுமி மணி பிரியாமணி கவிதா உள்ளிட்ட முப்பத்தைந்துக்கு க்கு மேற்பட்ட முக்கிய தொகுதி மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்களும் மன்னால் ராணுவ வீரர் மாவட்ட செயலாளராக இருந்த அருமை சகோதரர் தேவேந்திரன் அவர்களுடைய ஒருங்கிணைப்பில் அவர்கள் அனைவரும் இன்று என்னை சந்தித்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டார்கள் அப்படி இணைந்த அத்தனை என் தாய் தமிழ் தொப்புள் கொடி உறவுகளையும் இருகரங்குப்பி வருக வருக என்று வரவேற்று தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைத்துக் கொள்வதில் தமிழக வாழ்வுரிமை கட்சி பெருமிதம் கொள்கிறது இந்த நிகழ்வுக்காகவும் ஒருங்கிணைந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய அலுவலகம் திறப்பு விழாவுக்கும் என் கட்சியுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் சனா அவருடைய அன்பு மகளுடைய திருமணத்திற்காகவும் இந்த முறை இந்த பயணம் கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு நான் மேற்கொண்டேன் என்பதை எனது திறமை பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன் ஏதாச்சும் கேள்விகள் இருந்தால் கேட்கலாம் இல்லைன்னா நிறைவு செய்யலாம் நீங்க ரொம்ப பசியோடு இருக்கிறீங்க செய்தி நேற்று கேள்விப்பட்டவுடன் தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு டிஜிபி நேர்மையான மூத்த அதிகாரி டேவிட்சன் ஆசிர்வாதம் அவர்களை சந்தித்து இது போன்ற குற்றவாளிகளை உடனடியாக போக்சோ சட்டத்திலே கைது செய்து குன்ற சட்டத்திலே கைது செய்து உச்சபட்ச உயரிய தண்டனை பெற்றுத்தருவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் வேலியே பயிரை மேய்கிறது என்று சொல்வார்களே அதுபோன்று ஆசிரியர் பணி என்பது ஒரு அறப்பணி தலைமை பண்புகளை அறப்பணிகளை நேர்மையை ஒழுக்கத்தை கற்றுத்தர வேண்டியவர்களே தன்னிடம் படிக்க வந்த ஒரு பள்ளி சிறுமியை ஒரு மாணவியை அது மூவர் பாலியல் இச்சைக்கு பயன்படுத்தியிருப்பது தற்போது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது இது சாட்சி சான்று ஆவணங்களோடு உண்மை என்று நீதிமன்றம் கருதும் பட்சத்தில் நிச்சயமாக அவர்களுக்கு உச்சபட்ச தண்டனையை பெற்றுத்தர தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் இந்த வழக்கிற்காக நான் மட்டும் சொல்லவில்லை இதுபோன்ற குற்றச்செயலில் ஈடுபடுகின்றவர்களுக்கு ஆயுள் முழுவதும் சிறை வைக்க வேண்டும் என்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று நான் தான் வலியுறுத்தி பேசினேன் அதே போன்று திரும்ப திரும்ப பாலியல் குற்றச்சாட்டில் பாலியல் ஆதாரப்பூர்வமாக வீடியோ சிசிடி புட்டேஜின் ஊடாக நிரூபிக்கப்படுகின்ற அந்த குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை வேண்டும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தூக்கு தண்டனைக்கு எதிரான கட்சி தான் ஆனால் தமிழ்நாட்டில் நீங்கள் பத்திரிகையாளர்கள் தற்போது கேள்வி எழுப்பது போல் கிருஷ்ணகிரி தருமபுரி மட்டுமல்ல தமிழ்நாட்டில் பல இடங்களில் இது போன்ற சமூகங்கள் நடக்குது ஒரு சில இடங்களில் வெளியில வருது மாணவிகள் பெற்றோர் துணிஞ்சு புகார் கொடுக்கறாங்க ஒரு சில இடங்களில் புகாரே வருவதில்லை என்கிற செய்திகள்லாம் எங்கள் காதுக்கு வருகிறது அதனால் இதை கட்டுப்படுத்த இது ஒழிக்க பெண் பிள்ளைகளை பச்சை குழந்தைகளை முதியோர்கள் என்னும் பாராமலும் இந்த காம வெறிக்கு அந்த இச்சைக்கு அந்த வெறிக்கு பயன்படுத்தி கொள்கின்ற இந்த மனித மிருகங்கள் இந்த மனித குலத்திலே நடமாடுவதற்கு ஆய்யற்றவர்கள் அதனால் இவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கிற சட்டம் வேண்டும் என்று நான் தான் அதற்கான கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து முதலமைச்சருக்கு வேண்டுகோள் வைத்தேன் காவல்துறை டிஜிபி அவர்களை சந்தித்து விட்டு உங்கள் பத்திரிகையாளர்களை சந்திப்பு இதுக்கு உச்சபட்ச தண்டனை தூக்கு தண்டனையும் சின்ன சின்ன குற்றங்களில் பாலியல் குற்றங்களில் ஈடுபட்டால் கூட ஆயுள் தண்டனையும் கொடுக்கணும்னு நான் தான் முதல்ல தமிழ்நாட்டில் அறிவித்தேன் அந்த என்னுடைய கோரிக்கை தான் இன்னைக்கு சட்டமாயிருக்கு அதனால இந்த சட்டத்தை ஆண்டு கணக்கில் நடத்தி தண்டனை கொடுக்கூடாது அதிகபட்ச அறுபது நாட்கள் அந்த அறுபது நாட்களில் சாட்சி சந்தர்ப்பம் ஆவணங்கள் நேரடி சாட்சி கள சாட்சி எல்லாத்தையும் ப்ராப்பரா நீதிமன்றத்தில் நிறுத்தி இந்த காமக் கொடர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன் தண்டிப்பெறக்கூடிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் யாரும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்ப விடக்கூடாது என்று தமிழ்நாடு அரசுக்கு நான் வேண்டுகோள் வைக்கிறேன் இல்ல இப்ப என்னுடைய பெயரே வேல்முருகன் இவர் பேரு கரு பிரபாகரன் இவர் பேரு ஐயப்பன் கடவுள் பாலு தேவேந்திரன் எல்லா பேரும் பேர் எல்லாமே கடவுள் இந்திய அமைப்பால ஒன்றிய எல்லாம் இந்துக்கள் தான் நாங்க ஆண்டாண்டு காலமா காலமா இங்க இஸ்லாமியர்களா இந்துக்களா முஸ்லீம்களா கிறிஸ்தவர்களா அண்ணன் தம்பியாக மாமன் மச்சானாக ஒரு தாய் வீட்டு பிள்ளையாதான் நாங்க பழகிறோம் இப்ப இதே திருப்பரங்குன்றல இருக்கிற இந்த பள்ளிவாசல் அல்லது இந்த மசூதிக்கு தமிழர்கள் போய் வராங்க அவர்கள் போய் அங்க போய் தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வராங்க அதே மாதிரி பல கோவில்கள்ல பல கும்பிஷேகங்கள்ல பல வீதி உழாக்கள்ல ஏன்தான் இஸ்லாமிய பெரியவர்கள் தாய்மார்கள் தங்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் அவர்கள் வந்து அந்த பூக்களை பெற்றுக்கிட்டு போறாங்க பிரசாதத்தை பெற்று போறாங்க மரியாதை நிமித்தமாக வந்து எங்களுக்கு மாலை மரியாதை செய்து இஸ்லாமிய உறவுகள் உறவுகள் வரவேற்கிறாங்க இதுதான் தமிழருடைய மண் இதுதான் பண்பட்ட ஒரு நிலம் இதுதான் ஒரு பக்குவப்பட்ட ஒரு பூமி இது ஒரு சமூக நீதிக்கு இந்தியாவிற்கு வழிகாட்டுகிற ஒரு தமிழர் நிலம் இந்த நிலத்தில் மார்க்கமாக பழனிபாபா அவர்கள் சொல்வது போல நான் பச்சை தமிழன்டா நான் இந்த மண்ணின் பூர்வீக குடி தமிழன் நான் ஏற்றுக்கொண்ட மார்க்கம் தான் இஸ்லாம் அதனால அவர்கள் ஏற்றுக்கொண்ட மார்க்க வழிபாடு இஸ்லாம் அதை வழிபடுவதற்காக பன்னெடுங்காலமாக வழிபடுகின்ற ஒரு தளத்தை நீங்கள் மூட வேண்டும் என்று சொல்வதும் அங்கு வழிபடக்கூடாது என்று சொல்வதும் இந்துக்களின் பெயரால் சொல்வது ஏற்புடைய செயல் அல்ல அதை சொல்பவர்கள் பாரதிய ஜனதாவினர் இந்து முன்னர் சங் அந்த அமைப்பை சேர்ந்தவர்களை தவிர ஒட்டுமொத்த இந்தியாவில் வாழ்கிற இந்துக்களோ தமிழர் நிலத்தில் வாழ்கிற இந்துக்களோ அல்ல அதே மாதிரி இஸ்லாமியர் செயல்களில் யாராவது ஒன்று ரெண்டு பேர் எங்கேயோ ஒரு மூலையில இந்து கடவுள்களை அவமானப்படுத்தினார்களோ அல்லது இந்து கடவுள்களை குறித்து சர்ச்சையான பேச்சுகளை பேசினார்களோ அது ஒட்டுமொத்த இஸ்லாமியுடைய கருத்துக்கள் அல்ல எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ இந்து கோயில்கள் கட்டுறதுக்கே இஸ்லாமிய மக்கள் உழைப்பை செலுத்தி சொந்தமாக சம்பாதிச்ச பணத்தில் இருந்தால் நன்கொடை கொடுத்துருக்காங்க கோயிலை கட்டி கொடுத்துருக்குறாங்க இந்து மக்களுக்கு தேவையான பாதயாத்திரை மக்களுக்கு மோர் உணவு கொடுக்குறாங்க இது வந்து இப்படியேப்பட்ட ஒரு தமிழர் நிலத்தில் சாதியின் பெயரால் கலவரம் செய்ய துடிப்பது மதத்தின் பெயராக மக்களை பிளவுபடுத்துவது இது எல்லாம் ஆர்எஸ்எஸ்னுடைய அடிப்படை கருத்து அருப்ப அடிப்படை சித்தாந்தம் அது ஒருபோதும் தமிழ்நாட்டில் எடுபடாது அங்க அந்த ஊர்ல இருந்து நான் விசாரிச்ச அளவுல அந்த திருப்பரங்குன்றத்துடைய மண்ணின் மக்கள் பூர்வீகுடி மக்களாக இருக்கிற அவங்க சொல்றாங்க இங்க ரெண்டு மக்களும் பல ஆண்டு காலமா இங்க வழிபடுறாங்க அது அவரவருடைய உரிமை இதுல யாரும் இந்துக்கள் முஸ்லீம்கள் என்று சண்டை மூட்டை எங்க ஊருக்கு வராதீங்க வெளியூர்ல இருந்து அப்படின்னு அவர்களே சொல்லியிருக்காங்க இதுதான் என்னுடைய கருத்து ஓகே நன்றி நன்றி எல்லாரும் வந்து கொஞ்சம் எங்களோட சாப்பிடுறீங்களா எங்கள் மாவட்ட தலைவருடைய திருமணத்துக்கு வந்து வாழ்த்தி என்னோட சாப்பிட பத்திரிக்கை நண்பர்களை ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் முடிஞ்சால் வந்து கலந்துக்குங்க